பாண்டிச்சேரியில் விஜய் போட்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வந்த ஒரு தம்பி சீமான ஒருமையில பேசுகிறாரு, திட்டுறாரு. இந்த கூட்டம்னு இல்லை, தவெக எங்கெங்கெல்லாம் பொதுக்கூட்டம் போடுறாங்களோ அங்கங்கெல்லாம் யார் மைக்கு நீட்டினாலும் அந்த மைக்கை பிடிச்சி சீமானை திட்டுறதே வழக்கமாக வச்சுருக்கிறாங்க இந்த தவெக தொண்டர்கள்.
சீமானா அவன் கிடக்குறான், அவன் பைத்தியக்காரன். என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? சீமான் ஒரு பைத்தியம்.
அனுபவம் வாய்ந்த இத்தனை வருஷமாக அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தில் இன்றைக்கி மூணாவது பெரிய கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். 8% ஓட்டோட தனிச்சு நின்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்குது. அந்த கட்சியினுடைய தலைவர் 35 லட்சம் பேர் அவருக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்கன்னா அவ்வளோ பேர் அவரை ஆதரிக்கிறாங்க. அப்படி மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவராக இருக்கக்கூடிய சீமான ஒரு தற்குறிப்பைய சீமானை வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்க. இதை வந்து விஜய் கண்டிக்க வேண்டாமா? திமுகவும் திட்டுது சீமானை. முழுக்க முழுக்க திராவிடர் கழகத்துக்கு திகாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை சீமானை திட்டணும், மேலே அவதூறு பரப்பணும், தொடர்ந்து சீமானை விமர்சிக்கணும். இந்த சுபவியிலிருந்து சுந்தரவல்லி வரைக்கும் எல்லாரும் திட்டுறாங்க. அது போக திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவ்வளோ அசிங்க அசிங்கமாக கொச்சையாக பேசுகிறான். யூடியூப்ல பேசக்கூடிய அந்த முக்தார் அந்த நாயி அவ்வளோ கேவலமாக பேசுது. மாற்று கட்சியினரே என்ன சீமானை இப்படி பேசுகிறான், இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு எச்சரிக்கிற அளவுக்கு அவன் பேசுகிறான். அப்படி அவங்க பேசும்போது இந்த திமுக ரசிக்குது. அதே மாதிரி தான் இன்னைக்கு விஜயும் பேச விட்டு ரசிக்கிறான். இதில் தமிழன் பிரசன்னா சொல்கிறாரு, சீமானை திட்டினால தான் ஸ்டாலின் ரொம்ப கோவப்பட்டு உனக்கு நான் எம்எல்ஏ சீட்டே தரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாராம்.
அண்ணன் சீமான், மாமா சாகுல் அமீது ஒரே தட்டுல சாப்பிடுவோம், ஒரே கார் தான் அப்ப இருக்கும். சாகுல் அமீது மாமாவோட கார் தான். போன தடவை எனக்கு எம்எல்ஏ சீட்டு போனதுக்கு காரணம் நான் சீமான் அண்ணனை மேடையில திட்டி பேசினதுதான் தெரியுமா? சீமான் அண்ணனை வில்லிவாக்கம் மேடையில நான் பேசிட்டேன், அது ஒரு வார்த்தையை சொல்லி பேசிட்டேன். அது அப்ப அதுக்கு வந்து தலைவர் என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. போன்ல கூப்பிட்டு ரொம்ப இல்ல நீ பேசுனது தவறு, வேற யார் பேசியிருந்தாலும் நீ பேசியிருக்க கூடாது.
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் பேசுவாரா இல்லையா தலைவர்?
இல்ல, உங்களை கண்டிக்கிறவர் அவரை கண்டிக்கலையான்னு கேட்கிறாரு.
இல்ல அதுதான் சொல்ல, எனக்கு தெரியல.
இந்த கதையெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லுங்க பிரசன்னா. அப்புறம் ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு? அப்படி சொல்லியிருக்க மாட்டார் ஸ்டாலின். என்னப்பா இப்படி குறைச்சி திட்டுற, இன்னும் நல்லா திட்டிருந்தா உனக்கு சீட்டு கொடுத்துருப்பேன்னு சொல்லியிருப்பாரா இருக்கும். அதுவும் இந்த யூடியூப் சேனல் ஒன்றை நடத்திக்கிட்டு அவ்வளோ அசிங்கமான புகைப்படங்களை தேடி எடுத்து போட்டு அந்த தலைப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அசிங்க அசிங்கமான வார்த்தைகள். அதுவும் இந்த கரிகாலனுங்கிறவனும் இந்த யூடியூப் ரூட்டஸுங்கிறவனும் பார்க்குற வேலையெல்லாம் அவ்வளோ கேவலமாக இருக்குது. இப்படி இவங்க இவ்வளோ தூரம் கேவலமாக அண்ணன் சீமானை வந்து கொச்சைப்படுத்தி பேசும்போது இதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி மேடையில் ஏதோ அண்ணன் சீமான் கொஞ்சம் எல்லை மீறி பேசிட்டார்னா உடனே இந்த திமுக பத்திரிகைக்காரங்களாம் மைக்கை தூக்கிட்டு நீங்கள் இப்படி பேசலாமா, ஒரு தலைவராக இருந்துட்டு நீங்கள் இப்படியெல்லாம் மேடை நாகரிகத்தை பின்பற்ற வேண்டாமா அப்படின்னு வந்து நீட்டுறான். அதுக்கு தக்க பதிலடியை கொடுத்துருக்கிறாரு அண்ணன் சீமான்.
நீங்க அவங்க அவங்க வலையொலியில திறந்த உடனே என்னைய இந்த மகனை அந்த மகனை அவனை இவனை அதெல்லாம் நீங்க கேட்கறது இல்லையா? எங்க ஆத்தா எங்க அம்மா என் மனைவி எல்லாம் கேவலப்படுத்தி அவங்களையெல்லாம் கேவலமா கொச்சையா பேசுறது நீங்க கேட்கறது இல்லை. காதுல அப்ப பஞ்சு வச்சு கவர்ந்து படுத்துக்கிறீங்களா? நாகரிகம்ங்கிறது எனக்கு மட்டும்தானா? தொடர்ச்சியா போயிட்டே இருக்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரு அந்த அமைச்சர் பெருமக்கள் அவங்க எல்லாம் பேசுனதை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பொறுமையா நீங்க நேரம் இருக்கும்போது கேட்டு பாருங்க. தங்கச்சி, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்றான்னு தான் கேட்பேன். உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன்.
என்ன தைரியத்தில் நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதிகாரம் உங்கள் கையில் இருக்குங்கிற திமிரில் தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு அதே அதிகாரம் அண்ணன் சீமான் கையிலையும் ஒரு நாள் நிச்சயம் சத்தியமாக வரும்.
சீமான் அவர்கள் 35 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார். குறைஞ்சபட்சம் 12-15 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு இருக்கணும். உங்களுக்கு புரியுங்களா? ஏன் வரல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட? இந்த 35 லட்சம் தமிழ்நாடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. 66 கோடியில 35 லட்சம், அதுவும் தமிழ்நாடு முழுக்க. உங்களுக்கு புரியுங்களா? ஒரு தொகுதியில வந்து குமிஞ்சிருந்துச்சுன்னா கூட ஜெயிச்சிடும்.
இப்போ விஜய் புதுச்சேரியில் போய் பேசியிருக்கிறாரு. புதுச்சேரியில் ரேஷன் கடையே இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ரேஷன் கடையை கொண்டு வருவோம்னு பேசியிருக்கிறாரு. இப்போ அங்கே இருக்கிற மக்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றுறான். எங்கள் ரேஷன் கடை வந்து எவ்வளோ நாள் ஆகி போச்சு, ரேஷன் பொருள்லாம் வாங்கிட்டு இருக்கோம், இவர் என்னன்னா ரேஷன் கடையே இல்லைன்னு பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்காரு, யாருங்க இவர் அப்படின்னு கேட்குறான்.
போன வாரம் தான் ரேஷன் கடையில அரிசி வாங்கினோம், பாண்டிச்சேரியில ரேஷன் கடையே இல்லைன்னு தற்குறித்தனமா பேசி வச்சிருக்காரு விஜய்.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரியில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன.
புதுச்சேரியில் ஒரு கவுன்சிலராக இருக்கிறவனுக்கு இருக்கிற அறிவு கூட விஜய்க்கு இல்லை. அனுதினமும் எந்த விதத்தில் மக்களுக்காக நம்மளோட பங்களிப்பை, நம்மளுடைய அரசியல் சக்தியை, நம்மளுடைய செல்வாக்கை பயன்படுத்தி மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமான்னு அண்ணன் சீமான் காலையில் எழுந்திருக்கிறாரு. அனுதினமும் அரசியல் பேசுகிற அவரை பற்றி ஒரு செய்தி கிடையாது. இந்த செய்தியாளர்கள் யாருக்கிட்டையும் கருத்து கேட்கறதில்ல. இந்த விஜய் மாதத்துக்கு ஒருக்க வீட்டிலேருந்து வெளியே வரான். அவன் நடத்தின பொதுக்கூட்டத்தை பற்றி அண்ணன் சீமான்ட்ட வந்து இந்த பொதுக்கூட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, விஜய் அப்படி பேசுகிற என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்ட அந்த செய்தியாளனுக்கு செருப்பில் அடிக்காத குறையா ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு அண்ணன் சீமான்.
நான் பொதுக்கூட்டம் நடத்தினேன் இந்த 2 நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர நில மீட்பு, தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றணுன்னு அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க தம்பி?
ஒரு தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் தவெக சார்பாக பங்கு பெறக்கூடிய காமேஷ் அப்படிங்கிற அந்த நபர் பேசுகிறாரு. திமுக காரவங்க பொம்பளை போலீஸில் கையை விட்டு நோண்டாங்கன்னு கொச்சையா அசிங்கமா வாய் கூசாம அத்தனை லட்சம் பேர் பார்க்குற நேரலை விவாத நிகழ்ச்சியில் பேசுகிறானா, இவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்கும், அவனுடைய தராதரம் என்னங்கிறதே இதை காட்டுது. இப்படிப்பட்ட தற்குறியை தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. இவர்கள்லாம் அரசியல் சாக்கடையை.
பெண்களோட பொதுக்குழு கூட்டத்துல வந்த காவல்துறையோட சட்டக்குள்ளே கை விட்டு நோண்டாக்கின்லாம் இங்க இருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் எந்த கணக்குல இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும்.
நீங்க ரொம்ப ரொம்ப கொச்சையா பேசுறீங்க.
நான் அப்படிலாம் கொச்சை, வேற வழி இல்ல.
இல்ல ரொம்ப கொச்சையா பேசுறீங்க.
நீங்க கொச்சையா பேசினா நானும் கொச்சையா தான் சொல்லி ஆகணும்.
என்ன கொச்சையா பேசுனாங்க?
இதுல என்ன சார் பின்ன என்ன சார், பின்ன என்ன சார், உங்களை சொல்லல.
என்ன கொச்சையா பேச? நான் என்ன கொச்சையா கேட்டேன்னு நீங்க சொல்றீங்க?
ஆனால் அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் ஒவ்வொரு வாதத்தையும் தரவுகளோட முன்வைக்கிறார், ஆதாரத்தோட எடுத்துக்காட்டோட அவர் முன் வைக்கிறாரு, புள்ளி விவரத்தோடு அவர் சொல்றாரு. அவரோட கருத்தை தராசு ஷாம் மூத்த பத்திரிகையாளர் பாராட்டுறாரு. கார்த்தி சொன்னது போல அப்படின்னு மேற்கோள் காட்டி பேசுறாரு. திமுகவினுடைய செந்தில்வேல், அவர் முன்னாள் ஊடகவியலாளர், தற்போது திமுகவினுடைய அண்டாவாவே இருக்கட்டும், ஆனா மாற்று கட்சியினராக இருந்தா கூட நாம் தமிழர் கட்சியினுடைய பேச்சாளர் இடும்பாவனம் கார்த்தி முன்வைக்கக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு மதிப்பளித்து கார்த்தி அவர்கள் கூறியது போலன்னு மேற்கோள் காட்டி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய அறிவார்ந்த தம்பிமார்களை உருவாக்கி வச்சிருக்கிறார் அண்ணன் சீமான்.
எப்படி வந்து காவல்துறையை நீங்க பாராட்டிட முடியும் அதுக்கு? அதனாலதான் கார்த்தி வந்து ரெஸ்டோ பாரை பத்தி அந்த பிரச்சனைகள்லாம் சொன்னார்.
அப்புறம் இன்னொரு பேர் அபாயம், இடும்பவனம் கார்த்தியும் அதை சுட்டி காட்டினாரு. இன்னும் ஒருபடி மேலே போய் நான் சுட்டி காட்டுறேன்.
பாண்டிச்சேரியில் விஜய் போட்ட பொதுக்கூட்டத்துக்கு வந்த ஒரு பெண் சொல்லுது, என் குடும்பம் எப்படி போனாலும் போகட்டும், நான் செத்தாலும் சரி நான் விஜயை பார்த்துட்டு தான் போவேன் அப்படிங்குது. ஒரு பெண் வந்து மொட்டை போடுது, விஜய் வந்து பத்திரமா வந்துட்டு பத்திரமா போகணும், அவர் சீக்கிரம் முதலமைச்சர் ஆகணும்னு நான் மொட்டை போடுறேன்.
உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம்.
விஜய் அவர்களை பாத்தீங்களா?
பார்த்தோம், செம்மையா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா?
பாக்குறேன்.
எப்படி இருந்தாரு?
அழகா இருந்தாரு.
அப்படியா? ஓகே. அவர் பேசுன அது வரப்ப எப்படி இருந்துச்சு அவரோட என்ட்ரி?
ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு. சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்து மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
சீக்கிரமாவே முதலமைச்சர்ன்றதுக்காகவும் எங்களுடைய அன்போட வெளிப்பாடா இதை நான் செஞ்சேன்.
ஒரு நடிகன் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் அரசியலுக்கு வராமல் இருக்கிறது தான் ஆகச்சிறந்த நல்லது. ஆனால் எப்படியோ விஜய் அரசியலுக்கு வந்தது மூலமாக தமிழ்நாட்டில் இத்தனை முட்டாள்கள், இத்தனை தற்கொலைகள் இருக்கிறாங்கிறத நம்ம அடையாளம் கண்டுக்கிட்டோம். நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய பெண்கள் எல்லாம் அவ்வளோ அறிவார்ந்தவங்களா இருக்கிறாங்க. சாதி மதம் கடந்து தமிழருங்கிற இன உணர்வோடு இருக்கிறாங்க, உயிர்ம நேயத்தோடு இருக்கிறாங்க, இயற்கை சார்ந்த அரசியல் பேசுகிறாங்க. அதே சமயத்தில் பொருளாதாரம் எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இவர்களை போன்றவர்கள்கிட்ட அரசியல் அதிகாரம் போகிறது தான் நாட்டுக்கும் நல்லது, நாட்டு மக்களுக்கும் நல்லது.
ஜாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம், ஜாதி பார்ப்பவர்களோடு பழகவே மாட்டோம். நம்ம சாப்பிட்டா மட்டும் போதாது, ஒரு ஒரு சிட்டுக்குருவி, மைனா அதெல்லாம் சாப்பிட்டு வளர்ற அந்த மரம், செடி, இயற்கை எல்லாத்தையும் பத்தியும் பேசுவாரு. பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வரலாற்றை மீட்டெடுப்பது.
ஆளுகிற திமுக அரசு பறையர் பேரவையினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டாஸ் போட்டு இன்னைக்கு தூக்கி உள்ளே வச்சிருக்குது. இன்னும் அவருக்கான விடுதலை கிடைக்கல, விடுதலை தாமதப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில அண்ணன் சீமான் ஏர்போர்ட் மூர்த்தியை சந்திச்சு அவருக்கு தைரியம் சொல்லியிருக்கு. வழக்கு இந்த விவகாரத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், உங்கள் உடல்நிலையை பார்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக நாங்கள் உங்களை வெளியெடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் செய்கிறோம்னு அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியே வந்துட்டா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்கள் ஒருவராக ஏர்போர்ட் மூர்த்தியும் இருப்பார். ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய அந்த பேச்சு வெகுஜன பறையர் மக்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூக மக்களையும் கவருது. இது திருமாவளவனுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. ஏன்னா திருமாவளவன் பறையர்களின் தலைவராக அடையாளப்படுத்தப்பட்டாலும் திருமாவளவன் தமிழரே கிடையாது. அந்த ஆதாரத்தை ஏர்போர்ட் மூர்த்தி வெளியிட்டாரு.
அதுக்கு தான் இந்த அச்சப்பட்டுக்கிட்டு இந்த திமுக அரசு உடனடியாக ஏர்போர்ட் மூர்த்தியை தூக்கி உள்ள தூக்கி வச்சிருக்கு. அதுதான் மிக முக்கியமான காரணம். திருமாவளவன் அவர் அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவர். திம்மவாளுனு அப்படிங்கிற அந்த நபரை திருமாவளவன் பேரை மாற்றி அவரை வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்க திமுக கூட ஒருத்தன் கூட்டு சேர்ந்திருக்கானால அவன் தெலுங்கு பயலா தான் இருப்பான். நம்ம உற்று கவனிச்சா அது நமக்கு தெரியும். இந்த விவகாரத்தை ஏர்போர்ட் மூர்த்தி பூதாகரமாக்கி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்கள்கிட்ட கொண்டு போய் ஆதாரத்தோட காட்டினாரு. திருமாவளவன் தமிழனே இல்லை, அவனை நம்பாதீங்க அப்படின்னாரு. அதுல தான் வந்து இந்த திமுக அரசு ஏர்போர்ட் மூர்த்தி மேல இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை ஏவுது.